சா.அப்ரா, ஐந்தாம் வகுப்பு, திண்டுக்கல்லில் இருந்து. திங்களோடும் செல்லும் பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்கலோடும் மங்குல் கடல் இவற்றோடும் புகழோடு தோன்றிய தொன்மையான மொழி எங்கள் தமிழ் மொழி. என்னை இறைவன் நன்றாக படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்கிறார் திருமூலர். ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசும் தமிழ் என்று தமிழுடைய பெருமையை உலகத்திற்கே உணர்த்துகிறார் மகாகவி பாரதியார். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். தனக்கு கொடுத்த சாகா மருந்தாகிய நெல்லிக்கனியை தான் உண்ணாது தமிழ் புலவர் ஔவையாருக்கு கொடுத்து தமிழை வாழ வைத்தான் அதியமான் வள்ளல். இப்படியாக நம் முன்னோர்கள் தன் தாய்க்கும் மேலாக உயிருக்கும் மேலாக கருதிய பெருமை மிக்க மொழி எங்கள் தமிழ் மொழி. யுவான் சுவாங் கார்டுவல் மட்டுமின்றி கல்லறையில் நான் ஒரு தமிழ் மாணவன் என்று எழுதச் சொன்ன ஜி யு போப் போன்ற அயல் நாட்டவராலும் போற்றப்படும் திராவிட மொழி குடும்பத்தின் தாய் எங்கள் கன்னி தமிழ் மொழி. அன்பின் வழியது உயிர்நிலை என்று ஆழ்ந்த கருத்து வளம் கொண்டு அறிவொளியாய் இருந்து மக்களை வழிநடத்தும் சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், திருக்குறள், ஆத்திச்சூடி, தொல்காப்பியம் போன்ற எண்ணிலடங்கா சங்க இலக்கண இலக்கியங்களையும் உயிர் காக்கும் மருத்துவ நூல்களையும் பல சிறப்பு மிக்க வரலாற்று நூல்களையும் தன்னகத்தே கொண்டு அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாய் பண்டைய தமிழர்களுடைய பெருமையை உலக மக்களுக்கு பறைசாற்றிய கலங்கரை விளக்கம் எங்கள் கன்னி தமிழ் மொழி. புவியில் பிறந்த பல்லாயிரக்கணக்கான மொழிகள் ஏட்டளவில் வாழும்போது மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் ஆட்சி மொழியாய் இருந்து அலங்காரமாய் வலம் வருகிறது எங்கள் சொல்வளம் மிக்க கன்னி தமிழ் மொழி. உலகில் மிக உயரமான நீர்வீழ்ச்சியான நயாகரா நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகளை வரவேற்க உலகத்தில் உள்ள மொழிகளில் ஒரு மொழியை தேர்வு செய்து பலகையில் எழுத வேண்டும் என்று உலக அறிஞர்கள் ஒன்று கூடி ஆய்வு செய்து ஒரு மனதாக உயர்தனி செம்மொழியாம் தமிழை தேர்வு செய்து நல்வரவு வணக்கம் என்று தமிழில் எழுதப்பெற்ற சிறப்பு வாய்ந்த மொழி எங்கள் தமிழ் மொழி. அது மட்டுமல்லாமல் தமிழ் மொழி தன்னை காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்கிறது. அதனால்தான் தமிழ் மொழி அன்றும் இன்றும் என்றும் அழியாத மொழியாக வலம் வருகிறது. பல சாதனைகள் செய்து சரித்திரங்கள் புரிந்து நம் தாய் திருநாட்டை உலக அரங்கில் ஒளிரச் செய்த மொழி எங்கள் கன்னி தமிழ் மொழி. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.